எல்லா பொருள்களும் பாலிதீன் பைகளில் அடைக்கப்பட்டு வருது, பால் உள்பட. இப்ப நீங்க சொன்ன அந்த இது தேநீர் கூட சுட சுட ஊத்தி கொடுக்குறான். அதுல அந்த அந்த நெகிழில டயாக்சின் என்கிற ஒரு நச்சு வாயு, அது புற்றுநோயை உருவாக்குகிற ஒரு ஒரு இது இருக்குன்னு தெரிஞ்சு கூட சாதாரண தொழிலாளி அதை வாங்கி குடிக்கிறோம். நம்ம என்ன பண்ணலாம், இதையெல்லாம் தவிர்க்கலாம். விழிப்புணர்வு டீ கடையில் ஊத்தி கொடுக்காத, அதே மாதிரி மட்டன் கடையில கொடுக்காத, நான் பால்காரர்கிட்ட பால் வாங்குற சொம்பளைன்னு கொஞ்சம் தவிர்க்கலாம். நெகிழி தவிர்க்க முடியாத அளவுக்கு அது நீக்கமர நிறைஞ்சிருக்கு. ஏன் நெகிழி நிறைஞ்சிருக்குன்னா, நூறாண்டுக்கு முன்ன நெகிழி இப்படி இல்லையா? நூறாண்டுக்கு முன் வாகனமும் அப்படி இல்லை. இன்னைக்கு அவ்வளவு வாகனங்களை நம்ம வைத்திருக்கிறோம். ஊரெங்கும் அல்ல, உலகத்தில் நிறைய வாகனங்கள், அவ்வளவு வாகனங்கள் பெருக்கம். எல்லாத்துக்கும் பெட்ரோல் வேணும், எல்லாத்துக்கும் பெட்ரோல் வேணும். நம்ம அடிச்சு வாகனத்துக்கு அடிச்சு பெட்ரோல் அடிச்சு அந்த கரியமில வாயு உமிழ்வு தான் மேல பெரிய வேலை செஞ்சுட்டு இருக்கு. இங்க வண்டியில் நம்ம போயிட்டு இருக்கோம், மேல வாகனம் வந்து நின்றுச்சு, அதனுடைய பயணத்தை அது விட்டுருச்சு, நம்ம பயணம் போயிட்டு இருக்கு. அப்ப எப்போது ஒளியும்னா, பெட்ரோல் எடுத்து பெட்ரோல் எடுத்ததுக்கு கச்சா எண்ணெயா எடுக்கிறோம். கச்சா எண்ணெய் எடுத்து அப்புறம் சுத்திகரிச்சா பெட்ரோலு, பெட்ரோல் முடிஞ்சு டீசலு, டீசல் முடிஞ்சுன்னா சீமெண்ணின்னு ஒரு ஏழு எட்டு பொருள் எடுக்கிறோம். கிரீஸ் வரைக்கும் எடுக்கிறோம், தார் எடுத்துக்கிறோம். தாருக்கு பிறகு வர்றதா நெகிழியா இருக்கு. ரா மெட்டீரியல் எடுக்கிறோம். முன்பு ரொம்ப கம்மியா இருந்துச்சு. ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டுக்கு பெட்ரோல் கண்டுபிடிச்சதுன்னு அடுத்து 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 சுத்திகரிப்பு தான். சுத்திகரிப்புல நமக்கு பெட்ரோல் தேவை குறைவாக இருக்கிற போது நெகிழியின் தேவை, அதனுடைய கடைசி கழிவுமே கம்மியா தான் இருந்துச்சு. இன்னைக்கு பெட்ரோலை நிறைய எடுத்து எடுத்து சுத்திகரிக்கிறோம், இது நெகிழியும் நிறைய வருது. அவன் ரொம்ப வைக்கானமா நெகிழியை உயிர்காக்கும் மருந்துகள் என்கிற ஒரு பட்டியலில் இந்த குப்பிக்காக தயார் பண்ணான். இன்னைக்கு அவன் சொன்னா, நெகிழி இல்லாட்டி எத்தனை மரங்கள் வெட்டப்பட்டிருக்கு, நீங்க உட்கார்ந்து இருக்கிற சேரெல்லாம் நெகிழி இல்லையா, காலில் ஓட்டுருக்கிற செருப்பெல்லாம் நெகிழி இல்லையா, உங்க சட்டை பட்டன் நெகிழி இல்லையா என்று அவன் கேட்கிற எல்லாம் நாம் நெகிழிக்குள்ளேயே விழுந்து கிடக்கும். நெகிழி பயன்பாடு என்பது அவ்வளவா இருக்குது. அப்ப நெகிழியை உற்பத்தியை குறைனா அவன் உற்பத்தி எதுக்கு குறைக்கிறான்? அவன் கழிவுங்கிறான். நீ சொல்ல வேண்டியது பெட்ரோல் உற்பத்தியை குறை என்று சொல்ல வேண்டுமே தவிர நெகிழி உற்பத்தியை குறை என்று சொல்ல முடியாது. நெகிழி ஏழாவது கழிவு தானே. அப்படிங்க, ஏழாவது கழிவு தானே, அது என்ன போய் உங்களுக்கு கழிக்கிறதுக்கு என்ன இருக்கு அதுல? அப்படியே குட்டினாலும் பூமி வீச வீணா தான் போகுது. தாரை ஊத்தி ஊத்தி எவ்வளவு ரோடு போடுறீங்க, தார் பாலைவனத்தை உருவாக்குறீங்களே, தாரில் பிறகு ஏதாவது முளைக்குமா? அந்த நிலம் வீணா போச்சுல்ல, அதுவும் பெரும் நெகிழி தானே, ஏன் அதை கேட்கலன்னு சொல்றான். ஆக நம்முடைய சௌகரியங்களுக்கு நாம் வந்து ரொம்ப வசதியா வாழணும், நாகரிகமா வாழணும்னு நினைச்சிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம வசதி தகுந்த மாதிரி இயற்கையின் எல்லா உற்பத்தி செஞ்சுட்டோம். நீங்க உற்பத்தி பண்பாடுன்னு ஒண்ணு இருக்கு.
எந்த பண்பாட்டில் எதை உற்பத்தி செய்கிறோமோ அதுதான் நிற்கும். ஒரு காலத்தில் வேளாண் பண்பாடு இருந்தது. வேளாண் பண்பாடு இருக்கும் வரையிலும் இந்த நமக்கான உயிரா இருந்தது, இயற்கையா இருந்துச்சு. அப்ப இயற்கையை காப்பாத்தோலையான்னு நினைச்சு வேளாண் பண்பாடு. இப்ப வேளாண் பண்பாடு இல்லை, அது முதலாளித்துவ பண்பாடு. இன்னும் சொல்ல போனால் பெருமுதலாளித்துவ பண்பாடு உலகம் முழுக்க இருக்கு. அவன் உலகத்தில் எங்கோ விளைகிற ஒரு பொருளை இங்கே சந்தையாக்குகிறான். சந்தையாக்குவதற்கு இயற்கையை வேகமாக அளிக்கிறான். காதலிப்பு நடக்கிறது, வேறொரு பொருள்கள் நம் வீட்டுக்கு வருகிறது. முழுக்க நாமும் நுகர்வு பண்பாட்டுக்குள்ளே மாறி கிடக்கிறோம். ஆக அதையெல்லாம் யோசிக்காமல் ஒன்றை நாம் விட்டுவிட முடியாது. என்ன ஒன்று சொல்லலாம், இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற எல்லா சௌகரியங்களுக்கும், ஆமா அவ்வளவு சௌகரியம் நமக்கு இருக்கு. நாம் அனுபவிக்கிற எல்லா சௌகரியங்களுக்கும் எல்லா வசதிகளுக்கும் இன்னும் பிறவா தலைமுறை ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டியது வரும். இன்னும் ஒரு பதினைந்து விழுக்காடு மட்டும் இருக்கிற பெட்ரோல் உலகத்தில் மனிதனால் வாகனங்களை உற்பத்தி செய்ய முடியும், உருவாக்க முடியும். விதவிதமான வாகனங்கள், டூ வீலர்ல இருந்து காரு வரைக்கும் பஸ் வரைக்கும் வாகனங்கள் உற்பத்தி செஞ்சு தள்ளிட்டே இருப்பான். அவனால் ஒருபோதும் பெட்ரோலை உற்பத்தி செய்ய முடியாது. பெட்ரோல் என்பது இயற்கையின் கனிம வளம். மின்சாரம் வேணும். மின்சாரம் இருந்தால்தான் இதையெல்லாம் படைக்க முடியும். வாகனங்களை உற்பத்தி செய்வதற்கு மின்சாரம் வேண்டும். மின்சாரம் இருந்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாம். எல்லா பெரிய கனரகங்கள் எந்திர ஓடு. ஆனால் இவ்வளவும் செய்கிறவன் மின்சாரத்தை கண்டுபிடித்தவனால் நிலக்கரியை கண்டுபிடிக்க முடியாது, எடுக்கத்தான் முடியும். தண்ணீரும் அப்படித்தான். மனிதனின் மிகவும் மோசமான கண்டுபிடிப்பு இந்த உலகத்தில் எது என்று கேட்டார். முதல் முதலில் மனிதனின் மிக மோசமான கண்டுபிடிப்பு எது என்று என்னை கேட்டால் நான் சொல்வேன், நிலத்தடி நீர். நிலத்தடியில் நீர் இருக்கிறதோ அதை போர் போட்டு உறிஞ்சலாம் என்று மனிதன் நினைத்து ஆயிரத்தி முன்னூறு அடிக்கு தண்ணீர் எடுத்துக் கொண்டிருக்கிறான் பல பகுதிகளில். நிலத்தடி நீர் என்பது மக்களின் பயன்பாட்டுக்கானது, அது பூமியின் சமநிலைக்கானது, கடலின் சமநிலைக்கானது. நிலத்தடி நீர்மட்டத்துக்கும் கடலுக்கும் இருக்கிற உறவை நாம் அறியவில்லை. ஆக நிலத்தடி நீரை, நிலத்தில் கிடைக்கிற கரியை, நிலத்துக்குள்ளே இருக்கிற பெட்ரோல் போய் எடுத்து எடுத்து எண்பத்தி ஐந்து விழுக்காட்டு தீர்த்து விட்டோம். இந்த பதினஞ்சு தான் இவ்வளவு சண்டை நடக்குது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் என்ன பங்கு பங்காளி சண்டையா? எல்லாம் எண்ணெய் சண்டை தான். ட்ரம்மு புதிய புதிய வரி விதிப்புகளை கொண்டு வருவது என்ன நம்ம இருக்கிற கோபமா? எல்லாம் எண்ணெய் சண்டை தான். எண்ணெயை சுற்றித்தான் இன்றைக்கு உலகம் இயங்குகிறது. பதினைந்து விழுக்காடு எண்ணெய் என்றைக்கு இந்த பூமியில் தீருமோ அப்போது பூமியில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விடும். அப்பதான் உட்காருவான். உட்கார்ந்துட்டாலும் சரியா போயிடும். இப்ப இவன் தன்னைத்தானே துரத்தி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறான். அவன் அவன் யாரும் துரத்த வேண்டியதில்லை, அவன் அவனே துரத்திட்டு ஓடிட்டு இருக்கான். அப்பதான் உட்காருவாயா, என்ன முடிட்டு பேசுவோம். அடுத்து.